வணக்கம். 7newspulse இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழி அடுத்த வழக்கு விசாரணை வரை கண்காணிப்பு தொடரும். அதிரடியாக கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி. கைதான கிழக்கு பல்கலைக்கழக மாணவனுக்கு பிணை. போலியான தகவல்களுக்கு ஏமாறாமல் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைக்குழி வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் நவம்பர் 3ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் அதுவரை அம்மனித புதைக்குழி அமைந்துள்ள பகுதியை குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் நாளாந்தம் கண்காணிப்பதுடன் அரச மருத்துவ அதிகாரி வாரம் ஒருமுறை கள விஜயம் மேற்கொள்வார் எனவும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கும் CCTV கேமராக்கள் மூலம் சித்துப்பாத்தி இந்து மயான நிர்வாக குழு உறுப்பினர்கள் தொடர் கண்காணிப்பில் ஈடுபடுவர் எனவும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தெரிவித்துள்ளது. செம்மணி மனித குழியின் 3ஆம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் யாழ் நீதவான் எஸ். லெனின்குமார் தலைமையில் சட்ட வைத்திய அதிகாரி, சட்டத்தரணிகள், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர், போலீசார் உள்ளிட்ட குழுவினர் திங்கட்கிழமை குறித்த பகுதிக்கு கள விஜயம் மேற்கொண்டனர். இதன்போது செம்மணி மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற பகுதிகள் உரியவாறு மூடப்பட்டு பாதுகாக்கப்படாததால் தற்போது பெய்து வரும் மழையினால் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட பகுதியில் வெள்ள நீர் தேங்கியிருந்தமை அவதானிக்கப்பட்டது. செம்மணி சதுப்பு நிலத்தையும் களிமண் தரையையும் கொண்ட பகுதியாக இருப்பதனால் தொடர்ச்சியாக மழை பெய்தால் அப்பகுதி முழுவதும் வெள்ள நீரில் மூழ்கிவிடக்கூடிய அபாயம் உள்ளது. இதனால் ஒரு சில மாதங்களுக்கு அப்பகுதியில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது சாத்தியமில்லை என சுட்டிக்காட்டப்பட்டது. அதனையடுத்து குறித்த வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் 3ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே இது குறித்து காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் நேற்றைய தினம் மேற்குறிப்பிட்ட விடயங்கள் அடங்கலாக அறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ என அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரரத்ன கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் அறை இலக்கம் 5 வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் இந்த கொலை சம்பவமானது கெஹல் பத்தர பத்மேவின் குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டமை தெரிய வந்தது. பழிவாங்கும் நோக்கத்திலேயே இந்த கொலை செய்யப்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் அறிவிக்கப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக கூறப்படும் சமிந்து தில்ஷான் தப்பிச் செல்லும் போது புத்தளம் பாலாவியில் அன்றைய தினமே கைது செய்யப்பட்டார். இதன் பின்னர் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள CCTV கேமராக்களை ஆய்வு செய்த போது துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவியாக ஒரு பெண்ணும் வந்திருந்தமை தெரிய வந்தது. சட்ட புத்தகத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை சம்பந்தப்பட்ட பெண் கொண்டு வந்து கொடுத்ததாக அறியப்பட்டது. அதன்படி போலீசார் நடத்திய விசாரணைகளில் அவர் மினுவாங்கொடையைச் சேர்ந்த இஷாரா செவ்வந்தி என்ற பெண் என அடையாளம் காணப்பட்டார். குற்றத்தை செய்த பிறகு இஷாரா செவ்வந்தி மேதனிய பகுதியில் இருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளார். அதன் பின்னர் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இதன் பின்னணியில் நேபாளத்திற்கு ஒரு சிறப்பு குழு அனுப்பப்பட்டதாகவும் இது ஒரு நீண்ட கால ரகசிய நடவடிக்கை என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாட்டை விட்டு தப்பியோடிய இஷாரா செவ்வந்திக்கு சிவப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்ட நிலையில் நேபாள சட்ட அமலாக்கம், சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் டிஜிட்டல் புலனாய்வு பிரிவுகளின் ஆதரவுடன் அவர் கண்காணிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கைது நடவடிக்கைக்கு ஆதரவாகவிருந்த நேபாள அரசாங்கத்திற்கும் அவர்களின் சட்ட அமலாக்கத்திற்கும் நாங்கள் நன்றி தெரிவிப்பதாக ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பணிகள் எவ்வித தடையுமின்றி இடம்பெற்று வருவதாக அத்திணைக்களம் அறிவித்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில அரச நிறுவனங்களின் பணிகள் கடந்த தினம் தடைப்பட்டுள்ளதாக வெளியான செய்திகளை தொடர்ந்து மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பணிகளும் தடைப்பட்டுள்ளதாக சில தரப்பினர் போலியான தகவல்களை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக சில தரகர்கள் இந்த சேவைகள் தடைப்பட்டுள்ளதாக கூறி மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சேவை பெறுவோரை தேவையற்ற அழுத்தங்களுக்கு உள்ளாக்கி வருவதாக தற்போது செய்திகள் கிடைத்துள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் நாராயண் பிட்டியவில் உள்ள பிரதான அலுவலகத்தில் மேற்கொள்ளப்படும் புதிய வாகன பதிவு மற்றும் வாகன பரிமாற்ற பணிகள் எவ்வித தடையுமின்றி நடைபெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வெரஹர சாரதி அனுமதி பத்திரத்தின் பிரிவின் பணிகள் மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஏனைய அனைத்து மாவட்ட அலுவலகங்களின் பணிகளும் தற்போது எவ்வித தடையுமின்றி நடைபெற்று வருவதாக அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இது குறித்து விசேட கவனம் செலுத்துமாறும் தரகர்கள் உள்ளிட்டவர்களின் போலியான தகவல்களுக்கு ஏமாற வேண்டாம் எனவும் அத்திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் விடுதியில் தங்கியிருந்து முதலாம் ஆண்டில் விஞ்ஞான பீடத்தில் கற்று வரும் மாணவி ஒருவர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மூன்றாம் ஆண்டு மாணவன் ஒருவரை 1,00,000 ரூபாய் சரீர பிணையில் விடுவித்து எதிர்வரும் டிசம்பர் 1ஆம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தில் விடுதியில் தங்கியிருந்து கல்வி கற்று வரும் முதலாம் ஆண்டு மாணவி மீது கடந்த 9ஆம் திகதி வியாழக்கிழமை இரவு 9:45 அளவில் மூன்றாம் ஆண்டில் கல்வி கற்று வரும் மாணவன் விடுதி பகுதியில் வைத்து கன்னத்தில் தாக்கியுள்ளதாக பாதிக்கப்பட்ட மாணவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதை அடுத்து மாணவி மீது தாக்குதல் நடத்திய பொலனறுவையைச் சேர்ந்த மாணவனை திங்கட்கிழமை கைது செய்துள்ளனர். இதில் கைது செய்யப்பட்ட மாணவனை திங்கட்கிழமை ஏறாவூர் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதை அடுத்து நீதவான் அவரை 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவித்து எதிர்வரும் டிசம்பர் 1ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கட்டளை பிறப்பித்துள்ளார். இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள 7 newspulse YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.